நேரத்துல கையேந்தினாங்களே, அதனுடைய ரிசல்ட் இதெல்லாம், அதனுடைய பாதிப்பு இதெல்லாம். அப்ப நம்ம என்ன வழங்கணும்? ஆன்மீகத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். பெட்டிஷனை போட்டா தீர்க்க வேண்டிய இடத்துல அடிக்க வேண்டிய இடத்துல அடிப்பான். எந்த சக்திக்கு முன்னாடி பயப்படாத. நீ அல்லாஹ் மட்டும் நம்பு. கொஞ்சம் லேட் ஆகும். அல்லாஹ் எப்படி அல்லாஹ் நிதானம். அவன் ரஹ்மான் வந்து நிதானத்தை தன்னுடைய வழிமுறையாக கொண்டவன். ஷைத்தான் அவசரப்படுவான். அல்லாஹ் அஜலத்து மின ஷைத்தான் ஒத்த அன்னி மின ரஹ்மான். நிதானம் ரஹ்மானுக்கு சொந்தம், அவசரம் ஷைத்தானுக்கு சொந்தம். அவன் அவசரமே பட மாட்டான். ரொம்ப நிதானமா ரொம்ப டைம் பார்த்து என்ன செய்வான், எல்லாம் கிளீனா ஸ்கெட்ச் போட்டுருவான் அவன். அந்த ஸ்கெட்ச்ல இருந்து யாரும் என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது என்ற பாடத்தையும் அல்லாஹ் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். எவ்வளவு பெரிய அடக்குமுறை கஷ்டம் துன்பம் வந்தாலும் சரி, மத்ததுக்கு முன்னாடி எவன்கிட்ட முறையிடுறதுக்கு முன்னாடி முறையிட வேண்டிய இடத்துல முறையிடு. பெட்டிஷன் ஃபர்ஸ்ட் பெட்டிஷன் அங்க போடு, அப்புறம் மத்த காரியத்தெல்லாம் பாரு. போட வேண்டிய இடத்துல போட்டு வை, அது வேலையை சரியான முறையில செய்யும். அதே மாதிரி இந்த பாபர் மசூதிக்காக வேண்டியும் துவாக்கள் இருக்கிறது. அவர்களுக்கு நம்ம எச்சரிக்கிறோம். நீ நினைக்கிறோம் ஆட்சி சக்திக்கு தெரியாது, கட்டிட்ட ராணுவத்தை கொண்டு நின்று கட்டிட்டேன்னு வை, அதை நிறுத்தி வைக்கிறவன் அவன்கிட்ட பெட்டிஷன் போட்டுருவோம். எவன் நிறுத்தி வைப்பானோ பெட்டிஷன் அங்க கீழே கூடி உருவிட்டு போயிருவான் அவன். நீ மேல கூடி கட்டினா கீழே கூடி உருவிட்டு போயிருவான். உருவிட்டு போகும்போது எத்தனை பேர் உள்ள இருப்பே தெரியாது, அப்படி செஞ்சுட்டு போயிருவாங்க. அப்ப ரப்புல் ஆலமீன் வந்து இங்கதான் நம்முடைய ஈமான் அதிகரிக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு பலவீனப்பட்ட கூட அது ஈமான் அதிகரிக்கணும். இன்னும் சொல்ல போனா இன்னொன்றையும் நம்ம நினைக்கணும். நேற்று வரைக்கும் இது ஒரு சைடு, இன்னொரு சைடு நினைச்சு பாருங்க. ஒரு கோடி கோடியா பணம், காரு, பங்களா, சொத்து, சுகம் இப்படி எல்லாம் இருந்த ஒருத்தன் ஒரு செகண்ட்ல அப்படி வந்து பழைய சோத்துக்கும் கிழிஞ்சு போன ஆடைக்கும் தெருவில் நிக்கிறான்னு சொன்னா அதுல இதுல இருந்து ஒரு பாடம் படிக்கணும். அல்லா நானு நானு சொன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? இதுக்கு தானங்க எல்லாம் அக்கிரமம் பண்றோம். எதுக்கு? இந்த சட்டைக்காக வேண்டி, இந்த ஒரு வயிற்று பிரியாணிக்காக வேண்டினா எல்லாம் அக்கிரமம் பண்ணி ஆகுது. பிரம்மாண்டமான கட்டிடம் கட்டுறதுக்கு தான் ஊழல் பண்றோம், லஞ்சம் வாங்குறோம், கொள்ளையடிக்கிறோம், கலப்படம் செய்யறோம், ஏமாத்துறோம், பிராடு பண்றோம், பித்தாட்டம் பண்றோம். நின்றுச்சா? கோடி கோடியா இருந்துச்சு இந்தியாவுலேயே. அது என்ன நம்ம என்ன மான்செஸ்டர், அது இந்தியாவின் மான்செஸ்டர் சொல்லப்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நகரம். இந்தியாவுலேயே தங்க நகரம் அது. அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடம் இருக்கு, லேசுப்பட்ட இடம் இல்ல. மெட்ராஸ் மாதிரி இடம் இருக்கிறீங்களா? நடப்பாதையில் இந்த தரப்பட கூட்டம் இருக்கிற ஊராது. எப்படிப்பட்ட ஊரு? பணத்துக்கு உதாரணம் காட்டுற பகுதி, காசுக்கு உதாரணம் காட்டுற பகுதி, இந்தியாவுக்கு பணத்தை அள்ளி அள்ளி தந்த பகுதி. இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவுல ஸ்டேட்ஸ்ல போய் வேலை பார்த்து அங்கிருந்து லட்சம் லட்சமாக கோடி கோடியாக அந்நிய செலாவணி அள்ளி தந்து அப்படி செழிப்பான பகுதி. அந்த கடை வீதி இருந்த ஜோறு என்ன, கார்கள் என்ன, ஒரு வீட்டுகளுக்கு முன்னாடி 40-50 கார் நிக்கிற அழகு என்ன, அந்த லிப்ட் வசதிகள் என்ன, சுப்ஹானல்லாஹ், எல்லாத்துக்கும் எவ்வளவு நேரம். அப்ப நம்ம ஒரு பாடத்தை படிக்கணும், இந்த காசு பணம் தான் அளவுகோடு, இது நிக்கும், இது நிலைக்கும், இதை வச்சு நம்ம ஆட்டம் போடலாம் நினைக்காத. அல்லாஹ் வந்து தெருவுல நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பிச்சைக்காரன் ஆக்கி எப்படி எவ்வளவு கஷ்டம், படுக்க ஏழுமாங்க. அந்த வெட வெட குளிர்ல இடிஞ்சு மிச்சு மிஞ்சினவன் குளிர்ல கடந்து நடுங்கிறான். போத்திக்கு போர்வை இல்ல, சாப்பிடுறதுக்கு ரொட்டி இல்ல. அன்னைக்கு பாக்குறோம் News பேப்பர்ல, பாத்தீங்களா? News பேப்பர்ல சோத்த வச்சு நீந்திப்பியா? பாத்திரம் இல்ல. News பேப்பர் வச்சு பேப்பரை வெட்டி வெட்டி கொடுக்குறான் எல்லார் கையிலையும். பேப்பரை வச்சுக்கிட்டு யாரு இப்ப கையேந்தி நிக்கிற ஆளுங்க யாருங்கிற கோடீஸ்வரன். ஏழைக்கு 10 காசு போட மாட்டேன்னு சொல்லிட்டு வானோத்தர் தெரிஞ்சானே அவன், தன்னுடைய சொகுசம் மட்டும் பெருசா நினைச்சானே அவனை News பேப்பரை ஏந்த விட்டு ஒரு கரண்டி அந்த பொங்கல் அளவுக்கு தான் ஒரு ஆளுக்கு பொங்கல் கொடுப்பானே அளவு பொங்கல், சாப்பாட்டு அளவுக்கு இல்ல. பேப்பர்ல காட்டுறான், News பேப்பர் TV ல பாக்குறோம், News பேப்பரை ஏந்தி வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உன் காசு உன்னை காப்பாத்துமா? உன் பில்டிங் காப்பாத்துமா? உன்னை காரு காப்பாத்துனுச்சா? வீட்டுல இருக்கிற நகை நட்டு எடுக்க முடியல உன்னால. நகை நட்டு எடுக்கலான்னு போனா கவர்மெண்ட் சொல்லிவிட்டான், என்னோட நகை நட்டு எடுக்கணும் பாடி உள்ள கிடந்து நாரிட்டு எடுக்கிறா, தொத்து நோய் வந்துருமே, சப்ஜெக்ட் ஒரே அமுக்கிட்டான். நகை நட்டு சொத்து பத்து கேஸ் கரன்சி எல்லாம் சேர்த்தா அமுக்கப்படுது. எதை எடுக்க முடியல. அதை எடுக்க போனா பாடிகள் அழுகி போச்சு கீழே, அதை எடுத்து நான் நாரி போயிடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிருச்சு. இது நமக்கு வந்தால் என்ன செய்வது? இது அல்லாஹ் நமக்கு நிகழ்த்த எவ்வளவு நேரம் ஆகும்? டோட்டல் அறிவு இல்ல. இப்படி ஒரு வீடு மட்டும் இடிஞ்சு உள்ள எவ்வளவு நேரம் ஆகும்? வீடு மட்டும் பொத்து உள்ள போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப நம்ம நினைக்கணும், இந்த காசு பண தர்மம் தலை காக்கும். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, பணத்தை அல்லாஹ் தந்தான்னா அள்ளி கொடு, அள்ளி அள்ளி வழங்கிக்கிட்டே இரு, மாடு வளம் பெருகிக்கிட்டே இருக்கும். எவனெல்லாம் அந்த வாரி வழங்குற தன்மையில் இருக்கிறானோ அவனெல்லாம் இந்த மாதிரி துன்பங்களா சதக்கத்து தருத்துல் பலா, தர்மங்கள் பலாவை தடுக்கும், முசீபத்துகளை தடுக்கும். இந்த வள்ளல் தன்மை இருந்துச்சுன்னு சொன்னா இந்த உலகத்துல வரக்கூடிய துன்பங்கள் இப்படி கேடயமா வந்து அல்லாஹ் காப்பாத்துவான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? காசு பணத்தை அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மக்கள் நம்மளுக்கு இந்த நினைக்கணும். இந்த மாதிரியான ஒரு நிலை நமக்கு வந்து ஏதாவது வசியத்து செய்ய உனக்கு டைம் கிடைக்குமா? வசியத்து செய்ய உனக்கு அவகாசம் இருக்குமா? பொண்டாட்டிக்கு எவ்வளவு பிள்ளைக்கு சொல்ல, பொண்டாட்டி சேர்த்து போயிட்டால யாருக்கு சேர்த்த நீ? யாருக்குப்பா சேர்த்த? வாரிசுக்கு சேர்த்த. வாரிசும் இல்லை நீனும் இல்லை. இப்ப அப்ப யாருக்கு என்ன பண்ணுவோம்? யாருக்கு போய் சொல்லுவேன்? யாருக்கும் இல்லாம போச்சு, ஒத்தருக்கும் இல்லாம போச்சு, யார் யாருக்கும் உள்ளதா போச்சு, இல்ல யாருக்கும் இல்லாம போச்சு. அப்ப இதுல இருந்து பாடம் கற்கணும். பணம் காசு இருக்குன்னு ஆட்டம் போடக்கூடாது. நல்ல பணிகளுக்கு வாரி வாரி வழங்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒன்னும் குறைஞ்ச நாசமாயிராது. உனக்கு தேவையான அளவு எவ்வளவு தெரியும், அதுக்கு மேல அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொன்னா கொடுக்குறியா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் தந்திருக்கான். இந்த மாதிரி கஞ்சத்தனம் அதிகமா இருக்கக்கூடாது, ஹராமான முறையில பொருளிட்டு கூடாது. இது நமக்கு உள்ள ஒரு பாடம். இந்த பாடங்களை உணர்ந்து நடப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பேர் என்ன? சரி, எந்த ஊர் நமக்கு? இருக்கிறா ராமநாடு, நம்ம ஊர் தான். சரி, ராமநாடை சேர்ந்த சகோதரர் ரவி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்காக வந்திருக்கிறாங்க. Islam படிச்சிருக்கீங்களா? Islam பத்திலாம் படிக்கல. Islam ங்கிறது முக்கியமா ரெண்டு விஷயங்கள் தான், நிறைய விஷயங்கள் இருக்கு. அடிப்படை வந்து ரெண்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடவுள், அதை நம்பணும். ஃபர்ஸ்ட் நம்ம நம்ப வேண்டியது என்னன்னு கேட்டா, மொத்த உலகத்துக்கும் ஒரு கடவுள் தான். எந்த நாடா இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசினாலும் சரி, எந்த பிரதேசத்துல வாழ்ந்தாலும் சரி, எல்லாத்தையும் படைத்தது ஒரு கடவுள் தான். சூரியன், சந்திரன், பூமி, நட்சத்திரம் எல்லாத்தையும் கடவுள் தான் படைச்சார். ரெண்டு மூணு கடவுள் கிடையாது. கடவுளுக்கு மனைவி கிடையாது, கடவுளுக்கு மக்கள் கிடையாது, கடவுள் வந்து தனித்தவர் அப்படின்னு நம்ம நம்பணும். அதை நம்புறீங்களா? சரி, ஒரு கடவுள்னு மட்டும் நம்பினா பத்தாது. அந்த கடவுளுக்கு சில இலக்கணங்கள் இருக்குது. கடவுளை நம்மள மாதிரி நினைக்க கூடாது. கடவுள் எல்லாமே நம்மள இருந்து வேறுபட்டவர். என்ன வேறுபட்டவர்? நம்மள்ட்ட நிறைய பலவீனங்கள் இருக்கும். மனுஷன் சொன்னா வீக்னஸ் இருக்கும். கடவுளுக்கு வீக்னஸ் கிடையாது. என்ன வீக்னஸ்? கடவுள் தூங்க மாட்டார். நம்ம கொஞ்ச நேரம் முழிச்சா தூங்கணும். கடவுள் தூங்கிட்டான்னா உலகத்தை இயக்க முடியாது யாரும். கடவுள்னா அவர் தூங்கக்கூடாது, கடவுள்னா அவருக்கு நோய் வரக்கூடாது, கடவுள்னா அவருக்கு சாவு வரக்கூடாது, கடவுள்னா அவருக்கு பசி வரக்கூடாது, கடவுள்னா அவருக்கு தாகம் வரக்கூடாது, கடவுள்னா அவருக்கு இயற்கை உபாதை மலஜலம் கழிக்கணுங்கிற உணர்வு அவருக்கு வரக்கூடாது, கடவுள்னா சாப்பிடக்கூடாது, கடவுள்னா ஒண்ணுக்கு போக கூடாது, இந்த மாதிரி கடவுள்னா தலைவலி வரக்கூடாது, கடவுள்னா டயர்டு வரக்கூடாது, கடவுள்னா வந்து என்னென்ன நோய்கள்லாம் இருக்குதோ, பலவீனங்கள் இருக்குதோ, அதுல எதுவும் இல்லாதவரா இருக்குன்னு கடவுள். அப்படி நம்மள மாதிரி தான் அவர் இருந்தாருன்னா கடவுளை வேணான்ட்டு போயிடலாம். நம்மள மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா அவரு நானும் நீ ஒண்ணுதான்ட்டு போயிடலாம். அப்ப எல்லா வகையிலையும் நமக்கு மேம்பட்டவரை தான் நம்ம கடவுள்னு ஒத்துக்கொள்ளணும். அப்படி நம்பணும் கடவுளை. நம்புறீங்களா? ரெண்டாவது, இந்த ஒரு கடவுளுங்கிற கொள்கைய முதல் மனிதரே உலகத்துக்கு சொன்னார். இது புது மார்க்கம் இல்ல. கடவுள் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் வந்து ஒரு ஜோடியை தான் படைச்சார், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அதுல பெருகினால்தான் நம்ம எல்லாருமே என்ன மதத்துக்காரரா இருந்தாலும் சரி, அதனுடைய பல்கி பெருகினால்கள் தான். முதல் மனிதர் சொன்ன கொள்கையே இந்த ஒரு கடவுள் கொள்கை தான். கொஞ்ச நாள் சென்ற பிறகு அவரே கடவுளாக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் நல்ல மனுஷர் அவரை கடவுளாக்கி விட்டாங்க. இப்படி இந்த பல கடவுள் கொள்கையெல்லாம் மனிதர்களை வச்சுதான் வந்தது. கடவுள் வந்து நிறைய கடவுள் வரவே கிடையாது. அப்படி நிறைய பேர் வந்து ஒரு கடவுள் கொள்கையை சொல்லி இருக்கிறாங்க. அப்படி சொன்னவர்ல கடைசியா வந்தவர் முகமது நபி. நிறைய தூதர்கள் வந்திருக்கிறாங்க, அதுல கடைசியா வந்தவர் முகமது நபி. முகமது நபி கடவுளுடைய தூதர், கடவுள் இல்ல, அவருக்கு எந்த ஆற்றலும் கிடையாது, எந்த சக்தியும் கிடையாது. ஆனா நல்ல மனிதர், சிறந்த மனிதர், ஒரு பக்கத்துல விலை போகாதவர், சத்தியத்தை கரெக்டா சொன்னவர், ரொம்ப தைரியமானவர், அற்புதமான வழிகாட்டியவர் நம்ம நம்பணும். ஆனா அவரு கூட கடவுளுடைய சக்தி கிடையாது, கடவுளுடைய தூதர், கடவுளுடைய அடிமை அப்படின்னு நம்ம நம்பணும். அப்படி நம்புறீங்களா?
சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசுலுஹு.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாருமில்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்றும் அவனுடைய நல்லடியார் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்றும் அவனுடைய நல்லடியார் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
முஸ்லிம் ஆயிட்டிய நம்புவது தான் Islam. பாருங்களா, இது சடங்கு சம்பிரதாயம்லாம் இல்ல. இப்ப இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க எங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் ஆயிட்டீங்க. ஒரு இந்த முஸ்லீமுக்கு இருக்க எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு, கூடவே உண்டு. வழங்குதா? ஏன்னா நீங்க விளங்கி வந்திருக்கிறதுனால. எதுவும் பேரை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
நீங்க தான் செலக்ட் பண்ணி சொல்லுங்க.
நான் தான் செலக்ட் பண்ணணுமா? பேரு செலக்ட் பண்ணவே இல்லையா? சரி, என்ன பேருங்க? பேரு சொல்லுங்க. அப்துல்லா. அப்துல்லா பேரு நல்ல அழகான பேர். அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பேரு அப்துல்லான்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்துல்லான்னா அல்லாஹுவின் அடிமை. அல்லாஹ்வுக்கு தான் அடிமையா இருப்பேன், எந்த சக்திக்கு நான் அடிமையா இருக்க மாட்டேன். சுயமரியாதையை உண்டாக்கக்கூடிய பேரு அப்துல்லா, இறை அடியான். அதுக்கு அர்த்தம் என்ன? இறை அடியான் அப்துல்லான்னா. அப்துல்லான்னு வச்சுக்கிறோமா?
அப்துல்லா. இன்னொரு முறை.
அல்ஹம்துலில்லாஹ், அப்துல்லா.